கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. நம்முடைய வாழ்வில் நாம் எதிர்நோக்கி இருக்கிற எல்லா விதமான சிக்கல் சிரமங்கள், கஷ்ட நஷ்டங்கள், நோய் நொடிகள் அனைத்தையும் நம்மை விட்டும் நீக்கி எல்லா விதமான நல்ல பாக்கியங்களையும் நிரப்பமாய் பெற்று வாழக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவரையும் சேர்த்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்த நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா திருமறையில் வமின்ஹும் மை யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா வமா லஹு ஃபில் ஆখিরাতি மின் கலாக் வமின்ஹும் மை யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன்னார் என்று இரண்டு இறை வசனங்களை சேர்த்திருக்கிறான். இந்த இரண்டு வசனங்களுடைய அர்த்தத்தை நாம் முதலில் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் முதல் வசனத்தில் பேசுகிறான், வமின்ஹும் மை யகூல், மக்களில் சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்கள் துஆ செய்யும் பொழுது ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, யா அல்லாஹ் எனக்கு உலகத்தில் நல்லதை தருவாயாக, உலகத்தில் நல்லவைகளை தருவாயாக என்று துஆ கேட்பார்கள். ஆனால் மறுமையை பற்றியோ மஹ்ஷரை பற்றியோ சொர்க்க நரகத்தை பற்றியோ வேற எந்த விஷயத்தையும் கேட்க மாட்டாங்க. கையேந்தினால் துனியாவை பற்றி மட்டும்தான் கேட்பார்கள், உலகத்தை பற்றி மட்டும்தான் கேட்பார்கள் என்று சொல்லிவிட்டு வமாலஹு ஃபில் ஆகிரத்தி மின் ஹலாக், அவர்களுக்கு மறுமையில எந்த பங்கும் இல்லை. என்ன காரணம்? கேட்கும் பொழுது துன்யாவை மட்டும்தானே கேட்டோம், மறுமையை பற்றி கேட்கவில்லையே, எனவே அவர்களுக்கு மறுமையில் எந்த பங்கும் இல்லை. அல்லாஹ் தொடர்ந்து இரண்டாவது இறைவசனத்தில் சொல்லுகிறான், வமின்ஹும் மன் யகூல், மக்களில் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் எப்படி துஆ செய்வார்கள்? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, யா அல்லாஹ் உலகத்தில் எங்களுக்கு நல்லவற்றை தருவாயாக, வஃபில் ஆখিரத்தி ஹஸனா, மறுமையிலேயும் நல்லவை தருவாயாக, வகினா அஸாபன்னார், நரக நெருப்பை விட்டும் பாதுகாப்பாயாக என்கிற துஆவை செய்வார்கள். அவர்களுக்கு துன்யாவிலேயும் நல்லதாக இருக்கும், மறுமையிலேயும் அவர்களுடைய வாழ்க்கை நல்லதாக இருக்கும், நரக நெருப்பை விட்டும் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று இரண்டு இறைவசனம் நமக்கு திருக்குர்ஆனில் பேசப்பட்டிருக்கிறது. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்கிற சஹாபி ஒரு ஹதீஸை ரிவாயத் செய்கிற பொழுது சொல்லுவார்கள், சஹாப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆக்களில் பெரும்பான்மையான துஆக்களாக ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா என்கிற துஆ இருந்திருக்கிறது. ரசூலுல்லாஹ் நுபுவத் கொடுக்கப்படுவதற்கு முன்பாக காபாவுக்கு வரக்கூடியவர்கள் பெரும்பாலும் துன்யாவை சார்ந்தே துஆ கேட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு ஆடு வேணும், மாடு வேணும், கோழி வேணும், ஒட்டகம் வேண்டும் என்றும் செல்வம் வேண்டும், காசு பணங்கள் வேண்டும் என்று துஆ செய்தார்களே தவிர மறுமை சார்ந்த துஆக்களை யாரும் முற்படுத்தவில்லை. அந்த மாதிரி நேரத்துல தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நீங்கள் இப்படி துஆ செய்யுங்கள் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறான் என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹதீஸ் அறிவிப்பார்கள். பொதுவாக ஹஜ்ஜினுடைய காலகட்டங்களில் கூட ஹஜ்ஜு முடித்ததும் பெரும்பாலும் அரபிகள் செய்யக்கூடிய துஆ என்னவாக இருக்கும் என்று சொன்னால், எங்களுக்கு மழை வேண்டும், அதே நேரத்தில் நாங்கள் யாருடன் போர் செய்தாலும் எங்களுக்கு வெற்றி வேண்டும் என்கிற இரண்டு துஆக்களை தான் பிரதானமாக எல்லா நபர்களும் கேட்பார்கள். ஆனால் நம்முடைய துஆ எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதை நமக்கு மிக அழகாக கற்றுத் தருகிறான். உலகமும் நன்றாக இருக்க வேண்டும், மறுமையும் நன்றாக இருக்க வேண்டும். தஃசீர்கள்ல இதற்கான விளக்க உரைகளை எழுதுகிற பொழுது பொதுவாக மக்கள் மூன்று விதமாக துஆ செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்படி துஆ செய்வாங்கன்னா, ஒரு சிலர் இருப்பார்கள், அவர்கள் கையேந்தி அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சாலே உலகத்தை பற்றி மட்டும்தான் கேட்பார்கள். காசு வேணும், பணம் வேணும், சிக்கல் சிரமம் இல்லாமல் இருக்கணும், அந்த கஷ்டம் நஷ்டம், உடல் ஆரோக்கியம், நோய் நொடி, இப்படி எதை கேட்டாலும் அவர்கள் கையேந்தினால் எதை கேட்பாங்கன்னு சொன்னா துனியாவை பற்றி மட்டும்தான் கேட்பார்கள். அது முதல் வகை. அவர்கள் மறுமையை பற்றி கேட்க மாட்டார்கள். பேருக்கு ஏதாவது லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமாவோட வஃபாத்தாகணுங்கிற ஏதாவது ஒரு சின்ன விஷயங்களை சேர்த்திருப்பார்கள். மக்கள்ல இரண்டாவது ஒரு கூட்டத்தினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு சொல்லி சொன்னால், அவர்கள் மறுமையை பற்றி மட்டுமே கேட்பார்கள். நாம் உலகத்தை அல்லாட்ட கேட்கக்கூடாது, உலகம் நமக்கானதல்ல என்கிற உயர்தரமான சிந்தனையோடு வாழ்வதாக நினைத்து மறுமையை பற்றி கேட்பார்கள், சொர்க்க நரகத்தை பற்றி கேட்பார்கள், அதை பத்தி இதை பத்தி எல்லாம் கேட்பாங்க. துனியாவுல நான் நல்லா இருக்கணும், எனக்கு சொந்த வீடு இல்லை, வாசல் இல்லை, வசதி இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையும் துறந்து விட்டு மறுமையை பற்றி மட்டும், அதாவது ஒன்று துன்யாவை பிடித்து கொண்டு மறுமையை விட்டு விடுவது, அல்லது மறுமையை பிடித்து கொண்டு துன்யாவை விட்டு விடுவது. மூன்றாவது ஒரு வகையான மக்கள் துஆ செய்வார்கள். அவர்கள் எப்படி செய்வார்கள்னா, உலகத்தையும் கேட்பார்கள், மறுமையையும் கேட்பார்கள். இந்த மூன்றில் எது சிறந்தது என்று பார்க்கிற பொழுது அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு சொல்லித்தரான், துன்யாவும் ஹசனா நல்லதாக இருக்கணும், மறுமையும் ஹசனா நல்லதாக இருக்கணும். இது மிக சுருக்கமான ஒரு வார்த்தையாக இருந்தாலும் மிக நீண்ட நெடிய அழுத்தமான ஒரு அர்த்தத்தை கொண்ட வார்த்தை. நீங்க ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்து எவ்வளவுதான் துஆ கேட்டாலும் அந்த ஒட்டுமொத்த துஆவையும் இந்த இரண்டு வார்த்தையில அடக்கி விடலாம். மிக சுருக்கமா, பொதுவா துஆவுக்குன்னு சொல்லி ஒரு அடிப்படை இருக்கிறது. என்னன்னு சொன்னா, சுருக்கமாக கேட்க வேண்டும், வளவளன்னு பேசக்கூடாது, மக்களோடு ஒப்பாகக்கூடிய வார்த்தைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும் துஆவுல. அது துஆவினுடைய அந்த அடுத்த பதத்தை அதிகப்படுத்தும் என்று சொல்லுவார்கள். அப்படி பார்க்கிற பொழுது நீங்கள் நாள் முழுக்க துஆ செஞ்சாலும் இரண்டு வார்த்தைக்குள் ஒட்டுமொத்தமாக அதை அடக்கி விடலாம். நீங்கள் மஹ்ஷர் மைதானத்தை பற்றி, மஹ்ஷர் மைதானத்தில் எனக்கு லேசாகணும், சொர்க்கத்திற்கு நான் போகணும், ஹவுலுல் கௌசர்ல நீர் தடாகம் கிடைக்கணும், பட்டோல் வலது கையில் கிடைக்க வேண்டும், இப்படி மறுமை சார்ந்து எத்தனை துஆ கேட்டாலும் வஃபில் ஆஹிரதி ஹசனா என்கிற ஒரு வார்த்தைக்குள் எல்லா துஆவும் அடங்கிவிடும். எனவேதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சுருக்கமா கேளுங்க, ரெண்டையுமே கேளுங்க, துனியாவையும் கேளுங்கள், மறுமையும் கேளுங்கள். ஒரு சஹாபி உடல்நிலை சரியில்லாமல் வீட்டில் மிக முடியாத நிலையில் படுத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு வந்து அவரை நலம் விசாரிக்கிற பொழுது கேட்பாங்க, நீங்க ஏதாவது துஆ செய்தீர்களா என்று கேட்ட பொழுது அந்த சஹாபி சொல்லுவார், மறுமையில் எனக்கு ஏதாவது கஷ்ட நஷ்டங்கள் சோதனைகள் இருப்பதாக இருந்தால், என்னுடைய பாவத்திற்கு மறுமையில் தண்டிக்கப்படுவதாக இருந்தால், யாழ்லா அந்த வேதனையை துன்யாவிலேயே தருவாயாக என்று நான் துஆ செய்து விட்டேன் என்று சொன்ன பொழுது ரசூலுல்லாஹோடு சேர்ந்து சஹாபாக்களும் அதிர்ச்சிக்குள்ளானார்கள். அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நீங்கள் அப்படி கேட்க கூடாது, மாறாக துன்யாவும் மறுமையும் நல்லா இருக்கணும், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா என்று நீங்கள் கேளுங்கள் என்ற அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். ரப்பனா ஆத்தினா, ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய துஆ என்று பார்த்தாலே குர்ஆன்ல ஏராளமான துஆக்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சூழ்நிலையில் ஒவ்வொரு விதத்திலே நமக்கு பல்வேறு செய்திகளை சொல்லித் தருகிறது. அனஸ் ரலியல்லாஹு, இதே அனஸ் ரலியல்லாஹுட்ட ஒரு சில சஹாபாக்கள் வந்து கேட்பார்கள், எங்களுக்காக துஆ செய்யுங்கன்னு சொல்லி. அனஸ் ரலியல்லாஹு என்ன செய்வாங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனான்னு ஓதுவாங்க. அந்த சஹாபாக்களுக்கு அது ஒரு போதுமானதாக இல்லை. நம்ம நிறைய துஆ செய்வாங்கன்னு நினைச்சு வந்தோம், என்ன ஒரு வார்த்தையில துஆ செய்யறாங்க, இன்னும் கொஞ்சம் துஆ செய்யுங்கன்னு கேட்ட பொழுது மீண்டும் அனஸ் ரலியல்லாஹு அந்த சஹாபாக்களுக்காக துஆ செய்வார்கள். ரசூலுல்லாஹுடைய காலகட்டத்துக்கு பின்னால் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா. மீண்டும் அந்த மக்கள் சொல்லுவாங்க, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட துஆ செய்யுங்க என்று கேட்ட பொழுது அவர்கள் சற்றே கோபப்பட்டு சொல்லுவார்கள், இந்த வார்த்தையை நீங்கள் சாதாரணமாக நினைத்துக் கொள்ளாதீர்கள், ரசூலுல்லாஹ் அதிகமாக இந்த துஆவை செய்திருக்கிறார்கள். இரண்டாவது, உலகத்துல என்னென்ன நலவு வேணுமோ எல்லாவற்றையும் நினைத்து கொண்டு இந்த துஆவை ஓதினால் பொருத்தமாக இருக்கும். பொதுவா இமாம்கள் உஸ்தாத்மார்கள் நமக்கு சொல்லித் தருகிற பொழுது, திருமணம் ஆகாதவர்கள் இந்த துஆவை செய்கிற பொழுது சாலிஹான மனைவி கிடைக்கும். திருமணமானவர்கள் இந்த துஆவை செய்கிற பொழுது குடும்பம் சாலிஹான குடும்பமாக அமையும். வியாபாரத்தை நினைத்து இந்த துஆவை ஓதினால் வியாபாரம் அவருக்கு தோதுவானதாக இருக்கும், லாபமாக இருக்கும். இப்படி ஹசனா என்கிற ஒரு வார்த்தை நீங்கள் எதை நினைத்தாலும் ஏற்றுக்கொள்ளும். நீ எதை வேணாலும் மனசை நினைச்சுக்கங்க, நினைத்து கொண்டு இந்த துவாவை ஓதுங்கள், அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே குர்ஆன்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு துஆ, நாம் எல்லாம் அன்றாடம் கேட்டு மனனம் செய்து வைத்திருக்கக்கூடிய துஆ, இதனுடைய அழுத்தத்தையும் வீரியத்தையும் உணர்ந்து வரக்கூடிய காலகட்டங்களில் அதிகமாக நாம் துஆக்களில் இந்த வார்த்தைகளை சேர்த்துக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹுடைய ஒரு ஹதீஸோடு நாம் நிறைவு செய்ய வேண்டும். ஃபைன்ன மன் ருஸிகத் லம் யஹ்ருமில் இஜாபா. இந்த உலகத்துல அல்லாஹ்விடத்தில் கையேந்துவதற்கும் ஒரு பாக்கியம் வேண்டும். யார் துஆ கேட்பதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டாரோ அவருடைய துஆ ஒருபோதும் மறுக்கப்படாது. ஒரு சிலரை நம்ம பார்க்கலாம், வருவாங்க, தொழுவாங்க, போவாங்க, அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ செய்ததை நாம் பார்த்திருக்கவே முடியாது. அந்த மாதிரியும் ஒரு சில மக்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒரு சிலருக்கு மட்டும்தான் அல்லாஹ் கேட்கிற வாய்ப்பை தருவான். யாருக்கு துஆ கேட்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறதோ அவர்கள் பாக்கியமானவர்கள். காரணம், நீங்கள் கையேந்தி எதை கேட்டாலும் ஒண்ணு துன்யாவில கிடைக்கும் அல்லது மறுமையில கிடைக்கும். நிச்சயமாக வெறுங்கையாக அல்லாஹ் நம்முடைய கரங்களை திருப்புவதற்கு வெட்கப்படுகிறான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா துன்யாவில் வாழுகிற காலகட்டங்களில் அதிகம் அதிகமாக நம்முடைய தேவைகளை அவனிடத்தில் கையேந்தி கேட்டு பெறுவதற்கும், அதே நேரத்தில் துன்யாவும் மறுமையும் நமக்கு லேசான முறையில் மகிழ்ச்சியான முறையில் அமைவதற்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.